ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. சாம்பார் கொஞ்சம் பருப்பு ஊறவை ஐஷு அப்படின்னு சொன்னா, நீ நாலு டப்பா ஒரே மாதிரி இருக்கு, நாலு பருப்பும் ஒரே மாதிரி இருக்கு, எதுன்னே தெரியல போ மம்மி அப்படின்னு சொல்லிட்டா. இது எந்த பருப்பு தெரியுமா உனக்குன்னு கேட்டா, எனக்கு இல்லை மம்மி, இப்போ இருக்கக்கூடிய 20+ எல்லாருக்குமே 90% பருப்பு எதுனே தெரியாது அப்படின்னு சொன்னா. சரி ஓகே, அவன் நிஜமாவே அது உண்மையா இருக்குமோன்னு பார்த்தா, ஆமா, என் ஜானு கேட்டா கூட ஆமாம்மா எந்த பருப்புன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவேன் அப்படின்னு இருக்கா. ஸோ உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த விளாக். வாங்க என்னென்ன பருப்புன்னு பார்க்கலாம். இது வந்து உளுந்தம்பருப்பு பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டையாக இருக்கும். பருப்பு இட்லி, தோசை, வடை அதெல்லாம் செய்யறதுக்கு. இது பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, பைத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க. பொங்கல், பாயசம் செய்யறதுக்கு, கூட்டுலாம் செய்யறதுக்கு இது யூஸ் ஆகும். கடலைப்பருப்பு நல்ல கோல்டு கலரில் இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். மசாலா வடை செய்யறதுக்கு, பஜ்ஜி செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் கடலைப்பருப்பு பேஸ். துவரம் பருப்பு பருப்புகளோட கிங். சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த பருப்பு தான் அவளுக்கு இன்னைக்கு தெரியலன்னு சொல்லிட்டா. அப்படியே தக்கையாக இருக்கும், இதுவும் கோல்டன் கலரில் தான் இருக்கும், ஆனால் லைட்டாக இருக்கும். இதுதான் வந்து துவரம் பருப்பு. உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.